Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் தூங்குவதற்கு முன் நல்ல நினைவுகளையே நினைத்து கொண்டு தூங்க வேண்டும் என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். பெரியவா காஞ்சி மடத்தில் அருளொளி துளங்க அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி நிறைய அடியவர்கள் குழுமியிருந்தார்கள். பார்க்க பார்க்க பரவசம் தரும் அவரின் தெய்வீக பொலிவு நிறைந்த திருமுகத்தை மீண்டும் மீண்டும் தரிசனம் செய்வதில் எல்லாருக்கும் ஓர் ஆனந்தம். சிலர் அவரிடம் வாய்விட்டு தங்கள் குறைகளை சொன்னார்கள். சிலர் மனத்தாலேயே அவரிடம் முறையிட்டார்கள். வேறு சிலர் உங்களை தரிசித்த பின் எங்களுக்கு ஏது குறை என்பது போல நிம்மதியாய் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு அடியவர் பெரியவாளிடம் உரிமையோடு கேட்டார், சுவாமி, வெளிநாட்டைச் சேர்ந்தவரான பால் பிரண்டனுக்கு அவர் தங்கியிருந்த உணவகத்தில் நள்ளிரவில் காற்று வெளியில் தோன்றி நீங்கள் காட்சி கொடுத்தீர்களாமே, அது பெரியவாளின் நிஜமான தோற்றம்தான், என் மனப்பிரமை அல்ல என்று அவர் தன் புத்தகத்தில் அந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறாராமே. அப்படியானால் இங்கிருந்து கொண்டே இன்னொரு இடத்தில் உங்களால் தோன்ற முடியுமா என்று கேட்டார். இந்த கேள்விக்கு பெரியவா என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று எல்லாரும் ஆவலோடு காத்திருந்தார்கள். தற்புகழ்ச்சியை முழுவதுமாக துறந்து விட்டவரும் தன் ஆற்றல்களை ஒருபோதும் பிரகடனப்படுத்தி கொள்ளாதவருமான பெரியவா அந்த கேள்விக்கு பதில் சொன்னார். அந்த பதிலை கேட்டு அவரை போன்ற மகானால் அல்லவோ அத்தகைய பதிலை சொல்ல முடியும் என்று எல்லோரும் வியப்படைந்து அவரை இருக்கரம் கூப்பி வணங்கினார்கள். அந்த பதில் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன் அந்த கேள்வியின் பின்னணியையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். KS Venkataramani ஒரு எழுத்தாளர். ஆங்கிலம், தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் எழுதியவர். முருகன் அல்லது உழவன், கந்தன் ஒரு தேசபக்தன் போன்ற நாவல்களால் தமிழ் இலக்கியத்தை அலங்கரித்தவர். சிட்டி, சிவபாத சுந்தரம், வள்ளிக்கண்ணன், க நாசு போன்ற இலக்கிய ஆய்வாளர்கள் இவரது படைப்புகளை விசேஷமாக குறிப்பிட்டு சொன்னதுண்டு. ரவீந்திரநாத் தாகூருக்கு அவரிடம் மதிப்புண்டு.
தற்கால இலக்கியத்தின் ஒளிவீசும் நட்சத்திரங்களில் ஒருவரான அவர் தேசபக்தி, தெய்வ பக்தி இரண்டிலும் தோய்ந்தவர். காஞ்சி பெரியவாளிடம் அவருக்கு விசேஷ மரியாதை இருந்தது. பால் பிரண்டன் இங்கிலாந்தைச் சேர்ந்த பத்திரிகையாளர், தத்துவ ஞானி, பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்த யாத்ரீகர். 1898 அக்டோபர் 21 பிறந்து 1981 ஜூலை 27 மறைந்தவர். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது அவர் தம் நாட்களை இந்தியாவில்தான் கழித்தார். மைசூரு மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணராஜா அவரை தம் விருந்தினராக தங்க வைத்து கொண்டார். பால் பிரண்டன் தமது the quest of the Overshelf என்ற நூலை மகாராஜாவுக்குத்தான் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். 1940 மகாராஜா இறந்தபோது அவரது இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு நெகிழ்ந்தவர். பிரண்டனுக்கு மிக உயர்ந்த ஆன்மீக நாட்டம் இருந்தது. அவரது ஆன்மீக நாட்டம் மதம் கடந்து எல்லா மத சான்றோர்களையும் போற்றுவது. முக்கியமாக இந்து மத துறவியரின் ஆன்மீக வெள்ளத்தில் அவர் திளைத்து வந்தார். பல இந்து துறவிகளை சந்திக்கும் எண்ணத்தில் அவர் சுவிட்சர்லாந்திலிருந்து இந்தியாவிற்கு வருகை தந்தார். முற்றும் துறந்த துறவியர் பலரை சந்தித்து அவர்களின் மகிமை உணர்ந்து அவர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போனார். இந்து மதத்தின் சனாதன தர்மம் எத்தகைய அபூர்வமான ஆன்மீக நெறி என்பதை அறிந்து நம் மதத்தின்பால் அளவற்ற மதிப்பும் ஈடுபாடும் கொண்டார். காஞ்சி பெரியவாரை பற்றி அவர் கேள்விப்பட்ட விஷயங்கள் அவரை எவ்விதமேனும் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர் மனத்தில் தோற்றுவித்தன. பதவியையோ புகழையோ பெரியவா மதிப்பதில்லை. ஏழை பணக்காரர் என்ற வேறுபாட்டை அவர் பார்ப்பதில்லை. பணத்தின் மேல் அவருக்கு ஒரு சிறிதும் நாட்டமும் இல்லை என்றெல்லாம் அவரை பற்றி அறிய அறிய அவரை சந்திக்கும் வேட்கை பிரண்டன் உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. ஆனால் எவ்விதம் சந்திப்பது? யாராவது அறிமுகப்படுத்த வேண்டுமே. வெளி தேசத்தவரை மடாதிபதியான அவர் சந்திப்பாரா? முன்னரே தமக்கு நன்கு தெரிந்தவரும் எழுத்தாளரும் நல்ல ஆங்கில புலமை உடையவருமான KS வெங்கடரமணியை இதன் பொருட்டு அவர் அணுகினார். பால் பிரண்டனின் ஆன்மீக தாகத்தை உணர்ந்திருந்த வெங்கடரமணி அவரை பெரியவாளிடம் அழைத்துச் செல்ல மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டார். 1931 ஜனவரியில் ஒரு நாள் பால் பிரண்டன் பெரியவாளை சந்திக்கும் நாள். பெரியவா செங்கல்பட்டில் முகாமிட்டிருந்த காலம் அது. பால் பிரண்டனுடன் சென்னையிலிருந்து செங்கல்பட்டுக்கு சென்றார் KS Venkataramani. பெரியவாளிடம் பால் பிரண்டனது ஆன்மீக வேட்கையை எடுத்துச் சொல்லி அறிமுகப்படுத்தி வைத்தார்.
பெரியவா அந்த வெளிதேச மனிதரை கனிவோடு பார்த்தார். உலகளாவிய ஆன்மீகத்திற்கு எல்லையே கிடையாது என்கிறபோது தேச வேறுபாடு எங்கே வந்தது? மத வேறுபாட்டை கூட சுவாமிகள் பொருட்படுத்தியதில்லையே. அவரவரும் அவரவர் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்டு நிம்மதி காண வேண்டும் என்பதல்லவா பெரியவாளின் உபதேசம். காஞ்சி மடத்தின் அருகேயுள்ள மசூதியிலிருந்து மாலை நேரம் தொழுகை ஒலி கேட்கும்போது அது இறைவனை தனக்கு நினைவுபடுத்துவதாகவும் எனவே அந்த ஒளியை தடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்திய மெஞ்ஞானி அல்லவா அவர். பெரியவாளின் அருட்பார்வை அப்படியே பால் பிரண்டனின் உள்ளத்தை கொள்ளை கொண்டது. அந்த தெய்வீக மனிதரின் சந்நிதியில் பெரும் சாந்தியை உணர்ந்தது அவர் உள்ளம். இவரையே தம் குருவாக வரித்தால் என்ன? இவரிடமிருந்து ஏதும் உபதேசம் பெற்றால் என்ன? பால் பிரண்டன் எதையும் வாய்விட்டு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எதையாவது நினைத்தாலே போதும். தன் முன்னுள்ள மனிதர்களின் மனத்தை புத்தகம் படிப்பது போல் படித்துவிடும் ஆற்றல் பெரியவாளுக்கு. பால் பிரண்டனை அன்போடு பார்த்த பெரியவா அதரங்களிலிருந்து அருள்மொழிகள் புறப்பட்டன. அன்பனே, உனக்கு ஒரு குரு வேண்டும், அவ்வளவுதானே? நீ உபதேசம் பெற விரும்புகிறாய் அல்லவா? நான் இங்கே ஒரு மடத்தை சார்ந்திருக்கிறேன். இந்த மடத்தின் மடாதிபதியாய் இருக்கிறேன். இந்த மடத்திற்கென்று சில கட்டுப்பாடுகள் உண்டு. அவற்றை நான் மீற முடியாது. உனக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஆன்மீகவாதி திருவண்ணாமலையில் உள்ளார். ரமண மகரிஷி என்பது அவரது நாமம். நீ வெளிதேசம் திரும்புவதற்கு முன் கட்டாயம் அவரை சென்று சந்திப்பாய். உன் வாழ்க்கை மேலும் சிறப்படையும். வழக்கரம் உயர்த்தி ஆசீர்வாதம் செய்தார் பெரியவா. பால் பிரண்டனின் விழிகள் பக்தி கண்ணீரால் பனித்தன. சென்னை திரும்பினார் பால் பிரண்டன். அவரது நெஞ்சில் பெரியவாளின் திருமுகமே நிறைந்திருந்தது. தாம் தங்கிய உணவகத்தில் தம் அறையில் இரவு படுத்து உறங்கினார். அவருக்கு ரமணரை தரிசிக்க நேரமில்லை. மறுநாளே விமானத்தில் சுவிட்சர்லாந்து புறப்பட வேண்டியிருந்தது. இன்னொரு முறைதான் அவரை பார்க்க வேண்டும். அவர் ஆழ்ந்து உறங்கிய போது திடீரென யாரோ அவரை தட்டி அழைத்தது போல் இருந்தது. திகைப்போடு கண் திறந்து பார்த்தார். அவர் தங்கியிருந்த அறைக்கதவு உள்ளே தாழ் போட்டு பூட்டுத்தான் இருந்தது. ஆனால் அறைக்கு உள்ளே கம்பீரமாக நின்று கொண்டிருந்தார் பெரியவா. எப்படி அறைக்குள் வந்தார் அவர்? அவரை சுற்றி புனிதமான பொன்னொளி பரவி இருந்தது. மீண்டும் அதே கனிவான அருள் பார்வை. இது நிஜமா பொய்த் தோற்றமா? பால் பிரண்டன் தன்னை கிள்ளி பார்த்து கொண்டார். நிஜம்தான், எள்ளளவும் பொய்யே இல்லை. அவர் தன்னைத்தானே கிள்ளிக் கொள்வதை பார்த்து பெரியவா முகத்தில் மெல்லிய குறும்பு கலந்த புன்முறுவல்.
பெரியவா கனிவோடு தேனினும் இனிய மதுரக்குரலில் சொன்னார். அன்பனே, ரமண மகரிஷியை சென்று சந்திக்க மறக்காதே. பயணத்தை தள்ளி போடு. ரமணரை நீ தரிசிப்பது மிக முக்கியம். அந்த சந்திப்பு உன் வாழ்வின் திசையை மாற்றும். சொல்லிவிட்டு பெரியவா காற்றில் கலந்து மறைந்து போனார். இது கனவல்ல, 100% நிஜம் என்றுணர்ந்த பிரெண்டனின் விழிகளில் கண்ணீர் வழிந்தது. பிறகு பிரெண்டன் ரமணரை சென்று பார்த்தார் என்பது அவரது வரலாறு. இந்த சம்பவத்தை தான் தன் புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார் பால் பிரெண்டன். பெரியவாளை கேள்வி கேட்ட அன்பர் இந்த சம்பவத்தை பற்றித்தான் கேட்டார். சுவாமி, பால் பிரெண்டனுக்கு நள்ளிரவில் காற்று வெளியில் காட்சி கொடுத்தீர்களாமே, இங்கிருந்து கொண்டே இன்னொரு இடத்தில் உங்களால் தோன்ற முடியுமா என்று கேட்டார். கேள்வி கேட்டவரையே பரிவோடு சற்று நேரம் பார்த்த பெரியவா பிறகு ஒரு புன்முறுவலுடன் சொன்னார். அதனால்தான் நான் எப்போதும் சொல்கிறேன், தூங்குவதற்கு முன் நல்ல நினைவுகளையே நினைத்து கொண்டு தூங்க வேண்டும். சொல்லிவிட்டு பெரியவா எழுந்து மடத்திற்குள் போய்விட்டார். அந்த பதில் மூலம் எல்லார் மனதிற்குள்ளும் போய்விட்டார். புகழை துறந்த அவரது பதிலை கேட்டு சிலர் கன்னத்தில் போட்டு கொண்டார்கள். சிலர் கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தார்கள். தான் செய்த அற்புதத்தை கூட தானே ஒப்புக்கொள்ள மறுத்தவர் போல் புறந்தள்ளும் அவரது முற்றும் துறந்த துறவு நிலை கண்டு கேள்வி கேட்டவரின் கண்களில் பக்தி கண்ணீர் வழியத் தொடங்கியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.